மாணவர்களிடையே போதை பழக்கம் தொடர்பான கணக்கெடுப்பு நடத்துவதற்கான அறிவிப்பு வெளியாக இருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். விவரங்களோடு எமது செய்தியாளர் சங்கரன் இணைந்திருக்கிறார். சங்கரன், வணக்கம். இந்த கணக்கெடுப்பு தொடர்பா என்ன மாதிரியான உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றன, எதன் அடிப்படையில் இது எடுக்கப்பட இருக்கு, விவரங்கள் என்ன?
வணக்கம். தமிழகத்துல பரவலாக இளைஞர்கள் மத்தியில் கஞ்சா உள்ளிட்ட போதை பழக்கங்கள் இருப்பதன் காரணமாக பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. இந்த நிலையில் பள்ளிக்கல்வித்துறை இயக்குனர் திரு கண்ணப்பன் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு சுற்றறிக்கை ஒன்றை அனுப்பியிருக்கிறார். அதில்தான் பள்ளி மாணவர்களிடையே இந்த போதை பழக்கம் இருப்பது குறித்த தகவல்களை பதிவு செய்ய வேண்டும் என்று தலைமை ஆசிரியர்களுக்கு உத்தரவிட்டிருக்கிறார். அதாவது மதுவிலக்கு மற்றும் கலால் துறை தமிழகம் முழுவதும் போதை பழக்கம் இருப்பவர்கள் குறித்த சர்வே எடுக்கிறது என்றும், அதன் அடிப்படையில் அந்த துறை கேட்டுக்கொண்டதற்கு இணங்க பள்ளி மாணவர்கள் மத்தியில் இத்தகைய போதை பழக்கம் இருப்பது குறித்த சர்வேவும் எடுக்கப்பட இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வகை நடுநிலை பள்ளிகள், உயர்நிலை பள்ளிகள் மற்றும் மேல்நிலை பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவர்களிடையே இந்த பழக்கம் இருப்பது குறித்த தகவல்களை அந்தந்த பள்ளிகளின் தலைமை ஆசிரியர்கள் மதுவிலக்கு மற்றும் கலால் துறை வெளியிட்டிருக்கக்கூடிய குறிப்பிட்ட லிங்க் மூலமாக அந்த தகவல்களை எல்லாம் பதிவேற்றம் செய்ய வேண்டும் என்றும், செப்டம்பர் பத்தாம் தேதிக்குள் இந்த தகவல்களை எல்லாம் அளிக்க வேண்டும் என்றும் பள்ளிக்கல்வித்துறை இயக்குனர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். இந்த முழுமையாக தமிழகம் முழுவதும் இந்த கணக்கெடுப்பு நடத்தி முடிக்கப்பட்ட பிறகு தமிழகத்தில் பள்ளி மாணவர்கள் மத்தியில் எத்தனை பேரிடம் இது போன்ற போதை பழக்கம் இருக்கிறது என்ற முக்கிய தகவல்கள் வெளியாகும் என்பது குறிப்பிடத்தக்கது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி சங்கரன்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.